Kerala nurse Nimisha Priya தற்போது ஏமனில் தூக்கு தண்டனையை எதிர்கொண்டிருக்கிறார். அவரை மீட்டு கொண்டு வருவதற்கு பல்வேறு தரப்பிலும் இருந்து முயற்சிகள் நடந்து வருகின்றன. அவரது 13 வயது மகள் மிஷல் உருக்கமான கடிதம் ஒன்றை தற்போது எழுதியிருக்கிறார். கடந்த 10 ஆண்டுகளாக தாயை பார்க்காத மிஷல் தனது தாயை ரொம்பவே மிஸ் செய்வதாக அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். Yemen நாட்டைச் சேர்ந்த தனது கூட்டாளி மக்தியை கொலை செய்த குற்றச்சாட்டின் கீழ் Nimisha Priya Yemen சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அங்கு அவர் தூக்கு தண்டனையை எதிர்கொண்டுள்ளார். அவரை மீட்டு வருவதற்கு பல்வேறு முயற்சிகள் நடந்து வருகின்றன. அவரது தூக்கு தண்டனை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இன்னும் நிரந்தர தீர்வு காணப்படவில்லை. இந்த நிலையில் சிறையில் வாடும் Kerala நர்ஸ் நிமிஷப்பிரியாவின் 13 வயது மகள் மிஷல் Yemen நாட்டிற்கு சென்றுள்ளார். தந்தை டாமி தாமஸ் மற்றும் டாக்டர் KA பால் ஆகியோருடன் மிஷலும் ஏமனுக்கு சென்றுள்ளார். தனது தாயை மன்னித்து விடுவிக்கும்படி மிஷல் Yemen நாட்டு அதிகாரிகளுக்கு கருணை மனு அளித்துள்ளார். வேலை நிமித்தம் காரணமாக ஏமனில் Nimisha Priya தங்கிவிட அவரது கணவரும் அவரது மகளும் Kerala திரும்பினர். இதையடுத்து Yemen நாட்டைச் சேர்ந்த மக்தி என்பவருடன் இணைந்து தொழில் கூட்டாளியாக மருத்துவமனையை நடத்தி வந்தார் Nimisha Priya. அப்போது அவர்களுக்கிடையே ஏற்பட்ட போட்டியில் மக்தியை Nimisha Priya தனது தோழியுடன் இணைந்து கொலை செய்தார் என்பது நிரூபிக்கப்பட்டது. இதையடுத்து அவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. 2017ஆம் ஆண்டிலிருந்து Yemen சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஜூலை 16ஆம் தேதி தூக்கு தண்டனை என்ற நிலையில் உச்சநீதிமன்றத்தில் Save Nimisha Priya International Action Council மனு தாக்கல் செய்தது. இதையடுத்து பல்வேறு தரப்புகளில் இருந்து எடுக்கப்பட்ட முயற்சியை அடுத்து அவருக்கு தூக்கு தண்டனை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. உச்சநீதிமன்றம் அவருக்கு சாதகமாக உத்தரவிட்டாலும் பிரியாவின் தூக்கு தண்டனையை தடுக்க முடியுமா என்பது உறுதியாக தெரியவில்லை என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டு இருந்தது. இதற்கிடையில் மக்தின் குடும்பத்தினர் பிளட் மணியை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அவரது தூக்கு தண்டனை ரத்து செய்யப்படும். டாக்டர் KA பால் Yemen அதிகாரிகளுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். 2017ஆம் ஆண்டில் சிறையில் அடைக்கப்பட்ட நிமிஷ பிரியாவுக்கு 2020இல் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. மேல்முறையீடும் நவம்பர் 2023இல் ஹவுதி கட்டுப்பாட்டில் உள்ள உச்சநீதிமன்ற கவுன்சிலால் நிராகரிக்கப்பட்டது. 2024 டிசம்பரில் Yemen அதிபர் ரஷாத் அல் அலிமி தூக்கு தண்டனைக்கு அனுமதி அளித்திருந்தார். நிமிஷாவை தூக்கு தண்டனையில் இருந்து காப்பாற்ற மக்தியின் குடும்பத்திற்கு நிமிஷாவின் குடும்பத்தினர் 8.6 கோடி ரூபாய் பிளட் மணியாக கொடுக்க முன்வந்தனர் என்று கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் Yemen சென்றிருக்கும் நிமிஷ பிரியாவின் மகள் மிஷல் மலையாளம் மற்றும் ஆங்கிலத்தில் உருக்கமாக கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் I love you mummy, தயவு செய்து என் அம்மாவை வீட்டிற்கு அழைத்து வர உதவுங்கள், நான் எனது அம்மாவை பார்க்க ஆசைப்படுகிறேன், I miss you mummy என்று அவர் எழுதியிருக்கிறார்.
அதேபோல நிமிஷாவின் கணவர் டாமி தாமஸும் நேரடியாக வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அதில் அவர், தயவு செய்து என் மனைவி நிமிஷா பிரியாவை காப்பாற்றி அவரை சொந்த ஊருக்கு அனுப்ப உதவுங்கள் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். நிமிஷாவின் கணவர் மற்றும் மகளுடன் Yemen அதிகாரிகளிடம் பேசிய டாக்டர் கே.ஏ. பால் இது தொடர்பாக வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் Yemen அதிகாரிகளுக்கும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட தலால் மக்தி குடும்பத்தினருக்கும் நன்றியை தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக கே.ஏ. பால் மேலும் கூறுகையில், ஒரே மகளால் கூட கடந்த 10 ஆண்டுகளாக அவரை பார்க்க முடியவில்லை. இந்த சூழலில் பேச்சுவார்த்தைக்கு வந்த மக்தி குடும்பத்தினருக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். நிமிஷாவை விடுவித்தால் நாங்கள் நிச்சயம் கடமைப்பட்டவராக இருப்போம். நிமிஷா இந்தியாவின் மகளாகவும் சமாதானத்தின் அடையாளமாகவும் இருக்கிறார். வெறுப்பை விட அன்பு வலிமையானது. போர்கள் மற்றும் தேவையற்ற மோதல்களால் உலகம் சீர்குலைந்து வருகிறது. இந்த முயற்சி வெற்றியடைய வேண்டும். இது உலகிற்கே எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்று அந்த வீடியோவில் கே.ஏ. பால் தெரிவித்திருக்கிறார். பார்க்கலாம் எந்தளவிற்கு நிமிஷப்பிரியாவின் மகளின் உருக்கமான கடிதம் அவருக்கு உதவுகிறது என்று. நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், Subscribe செய்யவும். நன்றி.